அனைவருக்கும் என் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு முக்கியமான காணொளி, அத்தனை பொதுமக்களும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய காணொளி இது. இது தெரிஞ்சுக்கணும். நம்மளோட பண்பாடு கலாச்சாரம் சீர்கேடாமல் இருக்கணும்னா இந்த காணொலியை மறக்காமல் பாருங்கள். அத்தனை பேர்த்துக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்க, அனுப்புங்க. இன்றைக்கி வந்து பள்ளியில் படிக்கிற குழந்தைகள் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம குழந்தை வந்து பள்ளிக்கு சே போய் போய் படிச்சுட்டு இருக்கான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் நிறைய இடத்துல பார்க்கும்போது நிறைய தவறுகள் நடந்துட்டு இருக்குது. அது சுட்டி காட்ட வேண்டிய சூழ்நிலை என்று நம்ம வந்து பள்ளிக்கு போயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. போகும்போது வெளியில் பாதியிலே போயிடுறாங்க, இல்லை பள்ளிக்கு செல்லாமையே போயிடுறாங்க. இது பெற்றோர்கள் வந்து கவனம் எடுக்கிறதில்ல. நல்லா கவனம் எடுக்காதனால என்ன ஆகுன்னா நிறைய பழக்க வழக்கங்களை வந்து ஆளாகிட்டு இருக்கிறாங்க போதைக்கு. அதே போல் ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு இருக்குது, நிறைய வந்து வண்டிகளை வந்து மாஸ்க் போட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. இது என்னன்னா நல்லா படிக்கிறவங்களுக்கும் சேர்ந்து இது கெட்ட பேர் உருவாக்குது. அவங்க என்னன்னா அவங்களாம் அந்த மாதிரி இருக்கிறாங்க, நாமளும் அந்த கண்டிஷனுக்கு போகலாங்கிற எண்ணம் வந்து தோணுது. ஏன்னா அந்த வயசுல வந்து அது தோணும். அது தோணாமல் இருக்கோன்னா, நம்ம இந்த ஒழுக்கம் சீரடாமல் இருக்கோன்னா நம்ம குழந்தைகள் பள்ளிக்கு போகிறாங்கங்கிறது நம்ம பள்ளியில் வந்து நீங்கள் தகவல் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆசிரியர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த மாணவர் ஏன் வரல, மாணவி ஏன் வரலன்னு சொல்லி பெற்றோர்களுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்கணும். பெற்றோர்கள் அனுமதி இல்லாமல் நீங்கள் லீவு கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த லீவு கொடுக்கறனால அவங்க தேவையில்லாத இடங்களுக்கு வந்து சுற்றி திரியிறாங்க. சுற்றி திரியிறனால போதை பழக்கங்களுக்குமே தேவையில்லாத பழக்கங்களுக்கு ஆளாகி இன்னைக்கு சீர்கேடுற நிலை வந்து நல்லாவே மாறிடுச்சு. இந்த ஒரு சிலர் நல்லா படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த கண்டிஷன் வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி வந்து பேச வேண்டிய சூழ்நிலை. தயவு செய்து அத்தனை பொதுமக்களை வந்து புரிஞ்சுக்காங்க. அரசு பள்ளியில் வந்து சலுகைகள் நிறைய கொடுத்துருக்குறாங்க. அதை பயன்படுத்தாமல் நம்ம என்ன பண்ணோம்னா அதை வந்து தவிர்த்துட்டு பெற்றோர்கள் வந்து நம்ம பள்ளிக்கு வந்து போகிறதில்ல. பள்ளிக்கு போகாத காரணம் வந்து பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து போகிறதில்ல. ஒவ்வொரு பள்ளியில் வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங் கண்டிப்பாக வந்து கட்டாயத்துக்கு கொண்டு வரணும். ஏன்னா இந்த குழந்தைகளோட நலன் கருதி நீங்கள் நடத்தணும். அவங்க வந்து பள்ளிக்கு வராங்களா, நல்லா படிக்கிறாங்களாங்கிறத வந்து அங்கே கண்காணிக்கிறதுக்கு அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வந்து ரொம்ப உபயோகம் இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் வராட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒருத்தராவது, ஒன்றா தாய் இல்லைன்னா தந்தை, ஏதோ ஒருத்தர் வந்து நீங்கள் கலந்துக்கணும். இதை வந்து அரசு வந்து இதை வந்து கட்டாயமாக கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் இந்த ஒழுக்கம் சீர்கேடாமல் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய சலுகைகளை வந்து அறிவிக்கிறீங்க. அறிவிக்கிறது வந்து மக்களுக்கு சேரணும்னா நீங்கள் வந்து இதை வந்து பெற்றோர்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக போட்டு ஆகணும். இதை வந்து தயவு செய்து விரும்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அத்தனை பேருக்கு சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.